சரணமையப்பா.
Welcome to Bala's view. இந்த தடவை எங்கள் ஃபேமிலியோட எங்கள் மாமா, மச்சான், மச்சானோட பிள்ளைய, எங்கள் அம்மா, நான், எங்கள் அத்தை எல்லாருமே இந்த சபரிமலைக்கு போய்கிட்டு இருக்கோம். பம்பையில் குளிச்சுட்டு.
ஆனால் போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் கம்மி தான்.
சீக்கிரம் வந்தால் கம்மியாக தான் இருக்கு.
சரி சரி.
அச்சா, கிங்ஃபிஷர் ஓனர் நாச்சுங்கிட்டு பாருடி.
கிருஷ்ணி.
நாங்கள் ஒரு வழியாக எல்லா மலையும் ஏறி பாப்பா, அம்மா, மாமா எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து சன்னிதானம் பக்கத்தில் உள்ள அந்த ஷெட்டில் படுத்துட்டோம். இயர்லி மார்னிங்கே பாட்டு போட்டு நட திறந்துட்டா. நாங்களும் பசுமை குளத்தில் ரெடி ஆகிட்டு நாங்களும் எங்களோட இருமுடியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம் ஃபஸ்ட்டு தரிசனம் பார்க்க. இந்த வருஷம் என்னமோ தெரில, இந்த பங்குனி மாதத்தில் வந்து பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. எப்போவும் நாங்கள் போனோன்னா 18 படிக்கிட்டு இன்னும் ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம். பட் இந்த தடவை கூட்டம் வந்து க்ரௌடு பயங்கர ஜாஸ்திங்க. அதுவும் இல்லாமல் இந்த தடவை என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, 18 படி ஏறி நேரடியாக சாமியை தரிசனம் பண்ணால் இது வந்து இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் எங்களுக்கு இந்த தடவை வந்து ஒரு செம்ம எக்ஸைட்மெண்ட்டு, செம்ம ஒரு இது.
18 படியை தொட்டு சாமி கும்பிட்டு நம்ம ஐயப்பனை கண்டு முடிஞ்சு போச்சு.
18 படி ஏறின உடனே சாமி தரிசனம். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நான் போயிருக்கேன். பட் இந்த தடவை வந்து இருந்த கூட்டம் வந்து நான் எப்போவுமே பார்த்ததில்ல. சரியான க்ரௌடாக இருந்துச்சு. எப்போவும் ஃப்ரீயாக 18 படிக்கிட்டெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம். என்னோடய பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் நான் மென்ஷன் பண்ணுறேன், பழைய வீடியோ பாருங்கள். நாங்கள் 18 படிக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்ததெல்லாம் இருக்கும். அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். இது எங்கள் அம்மாவோட பல நாள் கனவு. எங்கள் அம்மா என் கூடயே வந்து சாமி தரிசனம் பார்த்தா. அது போக பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு தாங்க ரொம்ப நேரம் லைனில் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. பயங்கர க்ரௌடாகிடுச்சு. கடைசியில் நானும் அந்தான்னு என்ட்ரி டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நெய்யை கொண்டுட்டு பக்கத்தில் போனால் ஐயப்பன் நம்மளை ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. நானும் வேறு என்ன வேறு வழி இல்லாமல் உட்காந்து சத்த நேரம் ஒரு 2 மணி நேரம் தூங்கி, அந்த நேரம் பூஜை நடந்துக்கிட்டு இருந்தனால நானும் அங்கேயே லைனில் உட்காந்து தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து போய் நெய்யை கொடுத்து, நெய் அபிஷேகத்துக்கு நெய்யை கொடுத்துட்டு உடனே வாங்கிட்டு உடனே ரிட்டன் ஆயாச்சு. நாங்களும் இப்போ ஒரு ஒன் டேலேயே நாங்கள் வந்து தங்காமல் உடனே கீழே இறங்கிட்டோம். ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா